சமத்துவபுரம் நம்ம ஆழ்வார் திருநெல்வேலி தாண்டி இருக்கிறது, நவலட்சுமிபுரம் பக்கத்தில். இப்போதைக்கு வந்து இங்கே வந்து நிவாரணப் பொருட்கள் கொடுக்குறாங்க. நம்ம யாருன்னா இப்போ இவங்க ஊர்வசி அமுதராஜ் அவங்க வந்து MLA வந்து இவங்க வந்து நிவாரணப் பொருட்கள் கொடுத்துட்ருக்காங்க. இதன் மூலம் கொஞ்சம் மளிகை பொருட்கள் இங்கே கொடுக்காங்க, சாப்பாடு, பாய் அந்த மாதிரி எல்லாம் கொடுத்துட்ருக்காங்க.
அது போக இவங்கெல்லாம் பண்றாங்க உங்களுக்கு.
ஒரு வீட்டுக்கு தாங்க, அம்மா வீடு அங்கே இருக்கு.
வரோம் வரோம், நீங்க கேளுங்க, கேட்டா கொடுப்பாங்க. கவர்மெண்ட் கேளுங்க.
25 வீடு சொல்லியிருக்கேன், 25 வீடு எக்ஸ்ட்ரா தான் சொல்லியிருக்கு.
நம்ம அங்கேயும் வாங்கல, இங்கேயும் வாங்கல.
இது எல்லாமே மக்களுக்கு வந்து நிவாரணப் பொருள் கொடுத்துட்ருக்காங்க, எல்லாம் வாங்கிட்டு இருக்காங்க.
53, 54னா 53.
வா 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 போ. நீ தான் தூக்கிறோன்னு சொல்லுத.
பார்த்திங்கன்னா இப்போ வீடுகளில் பாய் எதுவும் இல்லைன்னா அப்படின்னு சொல்லி அந்த பாய் நிவாரணம் கொடுத்துட்ருக்காங்க. இங்கே வந்து நனைஞ்சி போன புக்கு எல்லாத்தையும் ஒரு அம்மா காய வச்சு மகளுக்கு கொடுக்கணும், பசங்களுக்கு கொடுக்கணுங்கிறதுக்காக புக்கு எல்லாத்தையும் காய வச்சிட்ருக்காங்க. எல்லாமே காய இது பண்ணி எல்லாம் பக்கத்தில் தான் ஸ்கூலு. ஸ்கூல் வந்து இப்போ தான் கட்டினாங்க, அதனால் கொஞ்சம் ஹைட்டில் தப்பிடுச்சு, இல்லைன்னா அதுவும் இதாக இருக்கும். பார்த்திங்களா எந்த நிலமையில இருக்காங்க. புக்கை இப்போ காய வச்சிட்டு இருக்காங்க. எல்லாம் புக்குகள் எல்லாமே என்ன பாருங்கள், வீட்டில் உள்ள பொருட்கள் அத்தனையுமே
உடனே
எல்லாமே அவங்க வந்து இப்போ வந்து இந்த வீட்டு பத்திரம்,
என்ன இந்த வீட்டு பத்திரத்தை எடுங்கண்ணா. படிச்சு சர்டிஃபிகேட்டு எல்லாம் இருக்கு பாருங்க, நனைஞ்சு போச்சு.
சர்டிஃபிகேட்டு எல்லாமே நம்ம காய வச்சிட்ருக்காங்க.
ஆதார் கார்டு, ஆதார் கார்டு இந்த இதை எடுங்க, இது எடுங்க. அந்த
இது ரேஷன் கார்டு எங்கள் அம்மா.
மணிக்கு போனேன்.